வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். ரிஷப ராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார் இந்த குரு. சரி, ஏன்னா உங்க ராசியில தான் குரு பகவான் வரக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போ இது எப்படி இருக்கும் பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, சற்று எச்சரிக்கையும் கவனமும் கூடுதலாக எடுத்துக்கொண்டால் இந்த குரு பெயர்ச்சியினால உங்களுக்கு பெரிய தீமைகள் இல்லை, நன்மைகள் கிடைக்கவும் வாய்ப்பு உண்டு. பொதுவாக ஜென்ம குரு அப்படிங்கிறது ஆகாது அப்படின்னு சொல்லுவோம், பழமொழிகளும் உண்டு. அதே வேளையில உங்களுடைய ராசிக்கு இந்த குருவுடைய அமைப்பு எப்படி இருக்குன்றது ஒரு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு 8க்கும் 11க்குடையான குரு வந்து ராசியில் அமரும் போது பணம் வருவதில் உங்களுக்கு தடை இல்லை, அது மட்டும் உறுதியாக சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கான பணம் வந்து கொண்டே இருக்கும். அது கடன் பெற்று வாங்கக்கூடிய பணமாக இருக்கலாம், அல்லது மற்றவர்கள் கிட்டிருந்து வரக்கூடிய பணமாக இருக்கலாம். அதே வேளையில் அந்த பணத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும் இந்த காலகட்டத்தில். குறிப்பா வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கு இந்த ரிஷபராசிக்கு. அதனால தகுந்த திட்டமிட்டு நீங்க அந்த பணத்தை செலவழிக்க வேண்டும். யாரையும் நம்பி பணத்தை கொடுப்பது இந்த காலகட்டம் சிறப்பில்லை உங்களுக்கு. இந்த குருவானவர் உங்களுக்கு வீண் அலைச்சலை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அதே நேரத்தில் திட்டமிட்டு நீங்க எங்கு செல்லும் போதும் ஒரு முன்னெச்சரிக்கையாக திட்டமிட்டு அதன் பிறகு நீங்கள் அதே போல முன்னெச்சரிக்கையாக முன்பே சென்று விட்டால் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இல்லைன்னா ஒவ்வொன்றிலையும் காலதாமதமாகுவதும் மெதுவாக காரியங்கள் நடக்கிறதும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதை விட முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலையும் குடும்ப நபர்களாக இருந்தாலும் அவர்களோட பேச்சுக்கள்ல கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாக்கு கொடுப்பது, இதை செய்து முடிக்கிறேன், இதை இதற்கு இதை கொடுக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா இந்த நேரத்தில் அதில் உங்களுக்கு பிரச்சனைகளை தர வாய்ப்பு உண்டு. அது போக உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது வரும். அந்த பணம் வந்த உடனே அதற்குரிய செலவுகளும் காத்திருக்கும். அப்போ ரெண்டையும் நீங்க சரியா திட்டமிட்டு அந்த நேரத்துல பணத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய நேரம் நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் அடுத்த ஒரு வருடத்துக்கு பணம் கையில் இருக்கிறது அப்படின்னா அதை தகுந்த முறையில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு பணத்தை கையில் வைத்திருக்காம கடன் வாங்கியிருந்தா அந்த கடனை செட்டில் பண்ணலாம், கொடுத்துடலாம். அல்லது வந்து ஒரு இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, அல்லது வேற விஷயங்கள்ல முதலீடுகள் செய்வது, தொழில், அதாவது நிலம் இடங்கள்ல முதலீடு செய்வது, இது போன்ற பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் வீண் விரயங்களை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் தலைவலியும் வீண் கவலைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதை தெரிந்து கொண்டு நீங்கள் யோகா, தியானம், உடற்பயிற்சி இது போன்றவை செய்து கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் சுறுசுறுப்பாகவும் பிஸியாக வச்சுக்கிறது, அதாவது எந்நேரம் ஏதாவது ஒரு வேலையில உங்களை ஈடுபடுத்தி கொண்டே இருக்கும்போது வீண் கவலைகளும் அதே போல விரக்தி நிலையும் வராது. இது வந்து இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம், பிரச்சனைன்னு சொல்லலாம். மற்றபடி இந்த குருவுடைய பார்வை பட்ட இடங்கள் மூலம் சில நன்மைகள் கிடைக்க தான் செய்யும். அப்போ வேலையில உடல் இருக்கக்கூடியவர்களோட சில பிரச்சனை ஏற்பட்டு விலகும். உயர் அதிகாரிகளோடையும் பிரச்சனைகள் வந்து விலகக்கூடிய அமைப்பு இருக்கு, வந்து விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. அதை கவனிக்கணும். இருக்கக்கூடிய வேலையை விட்டுறக்கூடாது. புதிதாக வேலையை தேடிக்கொண்டு இருக்கிற வேலையை விடுறதா சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். இப்போ இந்த குருவுடைய பார்வைப்பட்டது மூலம் உங்களுக்கு சில நன்மை உண்டு. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு வந்து தெய்வ வழிபாடுகள்ல இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுகிரகம் கூடக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அப்ப தெய்வ வழிபாடுன்னு சொல்லும்போது குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அல்லது நீண்ட நாளாக நினைச்சிருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்தது திருமணத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையலாம். ஜென்ம குரு தானே, அப்ப திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு அது தடையத்தான தருமல்ல. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால ராசியிலிருந்து திருமணம் சம்பந்தப்பட்டதுல பிரச்சனைகள் இல்லை, அது நன்றாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த கணவன் மனைவி உறவுகள்ல சிறு சிறு விரிசல்கள் வந்தாலும் பெரிதாக பாதிப்புகள் இல்லை. அது ஒரு சிறப்பான அமைப்பு. தொழில் பார்ட்னர் சொல்லக்கூடிய உறவு இந்த கூட்டாளிகளோடு பிரச்சனைகள் வந்தாலும் அது நீங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்ப இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சற்று கவனத்தையும் எச்சரிக்கையும் தருது. 10ஆம் இடத்தை ராசிக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கக்கூடிய அமைப்பானது உங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதே போல உங்களுக்கு பயணங்களால சில நன்மைகளை தரும். வீண் அலைச்சல்களை தந்தாலும் அந்த அலைச்சல்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயங்கள் ஏற்படும். அப்போ பயணங்களால் நன்மை என்பது உண்டு. இதில் திட்டமிட்டும் எச்சரிக்கையாகவும் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சினால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சற்று கவனம் எச்சரிக்கை வைக்கும். இதே வேளையில உங்களுடைய ஜாதகத்தில் தற்போது நடக்கக்கூடிய திசாபுத்திகள் கொஞ்சம் சிறப்பாக இருந்தால் இந்த குரு பெயர்ச்சினால சற்று பாதிப்பு உண்டு. அதே நேரத்தில் சற்று சாதகமற்ற நிலை இருந்தால் நீங்கள் கூடுதல் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.